மதிப்புக்குரிய தமிழகத்தினுடைய அப்பா அவர்களுக்கு பணிவான வணக்கம். அப்பா யாருன்னா தெரியுதுங்களா? பெரிய அப்பா அவர். நம்ம முதல்வர் தான் mkstalin. ஐயா mkstalin அவர்களே, எதுனா தெரியுதா? தமிழகத்தை கண்ணை திறந்துனா கொஞ்சம் பார்க்குறீங்களா? என்னதான் பண்ணுறீங்க? உங்கள் கையில் நாட்டை கொடுத்துட்டு நாட்டு மக்கள் எல்லாம் ஐயோ ஐயோ எப்பா எவ்வளோ வேதனைப்படுறானுங்க தெரியுமா? 2026 எலெக்ஷன் எப்போ வருதுன்னு சொல்லி எதிர்பார்த்தே கொண்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு சட்டையை, வெள்ளை சட்டையை மாட்டி விட்டு, பிளாக் பேண்ட்டை மாட்டி விட்டு, கையில் ஒரு பேப்பரை கொடுத்துட்டு, தலையில் ஒரு டோப்பா மாட்டி விட்டு, ஒரு போடியத்து மேலே ஸ்டேஜ் மேலே நிற்க வச்சிடறானுங்க. பேப்பரை பார்த்து படிக்கவும் தெரியல. வள்ளுவர் கோட்டத்தில் திருக்குறளே ஒளறன ஒரு முதல் மகா பெரிய கேடுகட்ட முதலமைச்சர்னு சொல்லி பேர் வாங்கிட்டீங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. பேப்பரை திருப்பனா கொலை கொள்ளை கஞ்சா விற்பனை, திரையுலகம் குக்கேன் விற்பனை, ஒரே கான்ட்ரவர்சியாக ஓடுங்குது அப்பா அவர்களை. இப்போ பார்த்தா திருப்பூரில் முந்தா நேற்று இந்து முன்னணியுடைய பிரமுகர் ஒருத்தரை வந்து நடு ரோட்லேயே வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. அதை முடியறதுக்குள்ள அரசு ஆசிரியர் அவர்களை, உயர்நிலை ஆசிரியர் அவர்களை இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல ஏன் குடிக்கிறேன்னு சொல்லி கேட்ட ஒரு பாவத்துக்காக கொலை செஞ்சிருக்கிறாங்க. அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அண்ணன் என்னென்ன பண்ணி கொண்டிருக்கிறீங்க? ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் அவர்களை என்னதான் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க? தமிழகத்தை குட்டி சீராக்கி எல்லா துறைகளிலும் ஒரு துறையில கூட நீங்க ஒழுங்காக ஒண்ணுமே பண்ணல. ஆசிரியர் அவர்களை வெட்டினவர்கள் 24 மணி நேரத்தில் நீங்க கண்டுபிடிச்சுதான் ஆகணும். அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை நீதி அரசர்கள் கண்டிப்பாக கொடுத்தாகணும். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு கல்வி கூடத்துல மதுபானத்தை ஏன் அருந்துறீங்கன்னு சொல்லி கேட்ட ஒரு பாவத்துக்காக ஒரு ஆசிரியரை வெட்டி படுகொலை செய்யும் அளவிற்கு இந்த தமிழகம் இருக்கிறதா என்பதை நினைக்கும் பொழுது வெட்கி தலைகுனிய ஒரு நிலைமையை இந்த தமிழகம் உருவாக்கியிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையை கருத்தில் கொண்டு AnbilMahesh அவர்கள் கண்டிப்பாக கல்வித்துறையில இருப்பதற்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. நீங்க ராஜினாமா பண்ணிட்டு உங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பழைய மாதிரி அவருடைய ரசிக மன்றத்தினுடைய தலைவராக போயிடுங்க. உங்களுக்கெல்லாம் என்னங்க அருகதை இருக்குது?